நாளாந்த தியானம், செப்டம்பர் பதினொன்று. மீட்பிற்கான கடவுளின் மகத்தான திட்டம். அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல, ஒருவருடைய கீழ்ப்படிதலாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். ஆதாம் சிருஷ்டிக்கப்பட்ட போது அவன் குற்றமற்றவனாக இருந்தான். அவன் நல்லதை மட்டுமே அறிந்திருந்தான், ஏனென்றால் கடவுள் படைத்த அனைத்தும் நல்லவை. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனம். கடவுள் ஆதாமிடம் தனது படைப்பின் மீது அதிகாரத்தை ஒப்படைத்தார். திறம்பட அவர் இந்த உலகத்தின் பொறுப்பாளராக ஆக்கினார். இந்த அதிகாரத்துடன் கடவுள் ஆதாமுக்கு குறிப்பிட்ட அறிவுரைகளை வழங்கினார். அதில் குறிப்பிடத்தக்கது, தோட்டத்தின் நடுவில் இருந்த நன்மை தீமை அறியும் மரத்தின் பழத்தை சாப்பிடக்கூடாது. அந்த பழத்தை உண்பதால் ஏற்படும் விளைவுகளை குறித்து கடவுள் ஆதாமை எச்சரித்தார். அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் தொடக்கம் பதினேழாம் வசனம் வரை. இருப்பினும் ஆதாம் கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் தடை செய்யப்பட்ட மரத்தின் கனியை புசித்தான். இந்த கீழ்ப்படியாமையின் செயல் கடவுளுக்கு எதிரான செயலானது. இதன் விளைவாக ஆதாம் சாத்தானிடத்தில் தனது அதிகாரத்தை இழந்தான். அவன் இந்த உலகத்தின் கடவுளாக ஆனார். ஆனால் கடவுள் தனது அளவற்ற கிருபை மற்றும் ஞானத்தினால் மீட்பிற்கான ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். அவர் மற்றொரு ஆதாமை அனுப்பினார். இரண்டாவதும் கடைசி ஆதாம் இயேசு கிறிஸ்துவே. அந்தபடியே முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்மாவானான் என்று எழுதியிருக்கிறபடி பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். முந்தின மனுஷன் பூமியில் உண்டான மண்ண மண்ணாவான். இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம் மற்றும் நாற்பத்தி ஏழாம் வசனம். ஆரம்ப வசனத்தில் நாம் படித்ததை நினைவுபடுத்தி பாருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பரிபூரண கீழ்ப்படிதலும் சிலுவை மரணத்தின் மூலமும் கடவுளுக்கும் மனித குலத்திற்கும் இடையே உடைந்த உறவை மீட்டெடுத்தார். இயேசுவின் கீழ்ப்படிதல் ஆதாமின் கீழ்ப்படியாமையை எதிர்த்தது. அவரை நம்புகிற அனைவருக்கும் நீதியையும் நித்திய ஜீவனையும் அளித்தது. எனவே இயேசு கிறிஸ்துவின் மூலம் மீட்பு மற்றும் நீதிக்கான கடவுளின் திட்டம் நிறைவேறியது. யோவான் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று அவர் சொன்னதில் ஆச்சரியமில்லை. அவரே நித்திய ரட்சிப்பு. அல்லேலூயா. ஜெபம். அன்புள்ள தந்தையே, இயேசு கிறிஸ்துவின் கீழ்ப்படிதலின் மூலம் நீங்கள் வழங்கிய மீட்பிற்காக நான் என்றென்றும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன்.
அவருடைய விகாரமான தியாகம் மற்றும் அவரது மகிமையான உயிர்த்தெழுதல் எங்களை எதில் கொண்டு வந்ததுக்கு நன்றி. நான் கிறிஸ்துவுக்குள் அழியாத அசைக்க முடியாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் உமது கிருபைக்கு மற்றும் அன்பிற்கு நன்றி. நீதியின் வெளிப்பாடுக்காக நன்றி. ஆமேன்.